Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன recipe பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் காய் எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள். வெறும் பூண்டு வெங்காயம் மட்டுமே வச்சு நம்ம கிரேவி செஞ்சுருக்குறோம். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு 15 கிட்ட பூண்டு பல்ல எடுத்துக்கலாம். அது கூட ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே நம்ம வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால் பாதி வெந்திருந்தால் போதும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா 2 தக்காளி பழம், ஒரு கைப்பிடி தேங்காய் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வறுத்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினா போதும். வீட்டில் காய் எதுவும் இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பூண்டு வெங்காயம் வச்சு நம்ம கிரேவியை சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்கிறத நல்லா ஆறுனதுக்கப்புறம் எல்லாத்தையுமே ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா அதை வதக்கி விட்டுடலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறத வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பூண்டு வந்து ஒரு 10 பல்லுக்கிட்ட ஒன்றும் பாதியமாக இடித்து அதை ஆட் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து எடுத்து ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடலாம். நல்லா அதை கிளறி விடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட ஜீரகத்தூள், 2 ஸ்பூன் கிட்ட தனியாத்தூள், அதுக்கப்புறம் ப்ளைன் மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விடலாம் அந்த கிரேவியில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை பொடி தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நம்ம வீட்டில் எக்ஸ்ட்ராவே கறிவேப்பிலை மீந்துச்சுன்னா அதை எடுத்து நம்ம எடுத்து தனியாக வைப்போம். அந்த நல்லா காய வச்ச பொடியை வந்து மிக்சியில் நல்லா பவுட்ராக்கி நம்ம அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போது வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு அந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இப்போது வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எத்தனை பேர் சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு 10 to 15 நிமிஷம் கிட்ட மூடி போட்டு ஸ்லோ குக்லேயே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா ரெடி ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோலி குண்டு சைஸில் வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு, வெல்லம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை இருந்தாலும் அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சுவையான பூண்டு குழம்பு ரெடி. காய் இல்லாமல் ஒரு சட்டுன்னு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதத்துக்கு எல்லாமே டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.